Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு துக்க செய்தியை உன்னிடம் சொல்லலாம் என்று வந்தேன். இந்த துக்க செய்தி யாருக்கு நடக்கப் போகிறது தெரியுமா? உனக்கு மிகவும் முக்கியமான நபராகத்தான் இருப்பார். இங்கே யாரும் யாருக்கும் நல்லவர்கள் இல்லை, யாருக்கும் நல்லவர்களாக நடப்பதும் இல்லை. முன்னொன்று பின்னொன்று பேசும் நபராகத்தான் இருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் போதே இத்தனை போட்டிகளும் பொறாமைகளும் நிரந்தரம் என்று ஆகிவிட்டால் ஒருவருக்கொருவர் என்ன செய்வார்கள் என்று நீ யோசித்திருக்கிறாயா? இப்பொழுது இருக்கும் சூழலை நினைத்தாலே வாழ்வது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் வஞ்சகங்களும் மனதில் ஒன்று வெளியில் ஒன்று பேசிக்கொண்டு வாழ்வை எப்படி கெடுக்கலாம் என்று பின்பும் முகத்திற்கு நேராக நல்ல நபர்களாகத்தான் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி இருக்கும் நோக்கத்தில் உன் வாழ்க்கையை பற்றி நீ கவனமாக குறைவாக இருப்பது சரியில்லை. இன்னும் எத்தனை எத்தனையோ பேர் நல்லவர்களும் கெட்டவர்களுமாக நிறைந்திருக்கிறார்கள். உன்னை சுற்றி யாருக்கும் நல்லவர்களாக இருப்பதை காட்டிலும் யாருக்கும் நீ கெட்டவனாக இருக்காமல் இருந்தாலே உன் வாழ்க்கை செழிக்கும். உன்னால் யாருக்கும் கண்ணீர் வடிக்க கூடாது. அதற்காகத்தான் உன் சாயப்பா ஒவ்வொரு முறையும் என் குழந்தையிடம் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கேன். யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகிவிடக்கூடாது. என் குழந்தையாகிய நீ எந்த தவறிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. யாருடைய வஞ்சகத்திலும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது. துக்க நிகழ்ச்சி என்று சொன்னேன் அல்லவா, அது எங்கே நடக்கப் போகிறது தெரியுமா? உன்னை சார்ந்த உன் குடும்பத்தில்தான். அந்த குடும்பத்தில் நடக்கும் அந்த துக்க நிகழ்வு அந்த மனிதரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், யாரிடமும் நல்ல பெயரை எடுக்காத ஒருவர் உனக்கும் சரி, உன் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து நபரிடமும் சரி, அவரால் முடிந்த அளவு கெடுதலைத்தான் செய்திருக்கிறார். அவர் இப்பொழுது இறக்கும் நிலையில் இருந்தாலும் ஒருவரின் கண்களில் இருந்து கண்ணீர் வராது, சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. ஏனென்றால் ஒரு மனிதன் இருந்தால் அங்கு கண்ணீர் வடிப்பதாகவும் போய்விட்டாரே என்ற கவலையும் தான் இருக்க வேண்டுமே ஒழிய சென்று விட்டது நல்லதுதான் என்று சந்தோஷப்படக்கூடாது. வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். இப்பொழுது உன் குடும்பத்தில் இருக்கும் ஒரு நபர், அதுவும் நல்ல எண்ணம் இல்லாத ஒரு நபர், கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்து வந்த ஒரு நபரைத்தான் துக்க நிகழ்வுக்கு காரணமாக இருக்கும் நபர். அந்த நபரின் துக்க நிகழ்வு தான் இன்னும் ஓரிரு நாளில் உன்னிடம் வரும் என்பதை உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. இனி உனக்கு யாராலும் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்து கொள்வேன். நடப்பதை அனைத்தும் நல்லதுக்கே எடுத்துக்கொள், நல்லதாகவே கடைப்பிடி. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.